இளையராஜாவுடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்கப் போகிறார்கள். கிறிஸ்தவராக பிறந்த இளையராஜா எப்படி பாரத் ரத்னா ஆனார்? இளையராஜாவுடைய வாழ்க்கையில் நடிப்பதில் எனக்கு ஏவிஎம் நிறுவனத்துடன் சண்டை, பிரசாத் லேபோட சண்டை, இதெல்லாம் இந்த வாழ்க்கை வரலாற்றுல வருமா? சமீபத்தில் இளையராஜாவுடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்க போகிறார்கள். இந்த படத்தில் இளையராஜாவாக தனுஷ் நடிக்கிறார். தனுஷுக்கு ரெண்டு ஆசை இருந்துச்சான், அவரே சொன்னார். ஒண்ணு, இளையராஜா வாழ்க்கை வரலாற்றில் நடிக்கணும், அது இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வாழ்க்கையில ரஜினிகாந்த் நடிக்கணும் என்று சொன்னார் தனுஷ். எனக்கு இளையராஜா பாடல்கள் நடிப்புக்கு உதவி இருக்கிறது என்று சொன்னார். வேற எந்த நடிகரும் இப்படி சொன்னதில்லை. என்னன்னு கேட்டா, எனக்கு ஒரு படத்தில் நடிக்க வேண்டும், இந்த காட்சியில் நடிக்கணும் அப்படின்னா அந்த காட்சிக்கு தொடர்புடைய இளையராஜா பாடல் ஒண்ணு நான் கேட்பேன். தொடர்ந்து 2-3 முறை கேட்பேன். கேட்ட உடனே எனக்கு தன்னால் நடிப்பு வந்துடும். அந்த பாட்டை காதில் வாங்கி கொண்டே நடித்திருக்கிறேன். இது இயக்குனர் வெற்றிமாறனுக்கு தெரியும் என்று சொன்னார் தனுஷ். எனவே எனக்கு இளையராஜாவுடைய வாழ்க்கையில் நடிப்பதில் எனக்கு பெரிய ரிஸ்க்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இளையராஜா வழியிலேயே நாம் சென்றால் அவருடைய பயோகிராபி, அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு கிடைக்கும். இதுல இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் குழப்பமே தேவையில்லை. அருண் மாதேஸ்வரன் பார்வையில் இளையராஜா என்று நினைத்துக் கொண்டு அவர் இயக்க வேண்டும், அப்பதான் போல்டா இருக்கும் அப்படின்னு சொன்னார். 2 நாள் கழித்து இன்னொரு அதிர்ச்சியான, இன்ப அதிர்ச்சியான தகவலை கமலஹாசன் சொன்னார். இளையராஜா வாழ்க்கை வரலாற்று திரைக்கதையை நான் தான் அமைக்கிறேன் என்றார் கமலஹாசன். கமலஹாசன் ஒரு வித்தியாசமான திரைக்கதை வல்லுநர், அது அவருடைய படங்களிலேயே தெரியும். அதனால கமலஹாசன் இளையராஜாவுடைய வாழ்க்கை வரலாற்றை வித்தியாச முறைகளை திரைக்கதை அமைப்பார். இதில் என்னை போன்ற மூத்த பத்திரிகையாளருடைய நினைவு என்னன்னா, இளையராஜா வாழ்க்கையில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு. பத்திரிகையாளர் அவர் எப்போதுமே சண்டை போடுவார். என்கிட்ட கூட சண்டை போட்டிருக்காரு. ஒரு முறை இலங்கை தமிழர்கள் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டதுக்கு, இலங்கை தமிழரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நான் பத்திரிகையே படிக்கிறது இல்லை அப்படி என்று பதில் சொன்னார் இளையராஜா. அதே போல இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் கான்ட்ரவர்சி வந்தது. அதே போல இளையராஜாவுக்கும் எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கும் மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வந்தது. எஸ்பி பாலசுப்ரமணியம் வெளிநாட்டுக்கு இசை கச்சேரி செய்த பொழுது இளையராஜா பாடல்களை பாடக்கூடாது என்று கோர்ட்டில் கேஸ் போட்டு ஆர்டர் வாங்கினாரு இளையராஜா. ஆனாலும் அதையும் மீறி தெலுங்கு பாடல்களை மட்டுமே பாடி தன்னுடைய இசை கச்சேரியை சக்சஸ் நடத்திட்டு இருந்தார் எஸ்பி பாலசுப்ரமணியம். அதே போல ஏவி நிறுவனத்துடன் சண்டை, பிரசாத் லேபோட சண்டை. அதே மாதிரி தன்னுடைய படத்தயாரிப்பாளர் அனைவரிடமும் என்னுடைய பாடல்கள் அனைத்தும் காப்பிரைட்ஸ் எனக்கே சொந்தம், தயாரிப்பாளருக்கு சொந்தம் இல்லை. இப்படிப்பட்ட பல நிபந்தனைகளை விதித்தது கான்ட்ரவர்சியல் பர்சனாக விளங்கினார் இளையராஜா. இதெல்லாம் இந்த வாழ்க்கை வரலாற்றில் வருமா என்பது ஒரு கேள்விக்குறி. எப்பவுமே ஒரு வாழ்க்கை வரலாறு என்று சொன்னால் பிளஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும், பலவீனமும் இருக்கும், பலமும் இருக்கும். இரண்டையும் சேர்ந்ததுதான் ஒரு வாழ்க்கை வரலாறு படமாக அமையும். இப்போ மகாத்மா காந்தி படத்தை உருவாக்குனாங்க. அப்போ மகாத்மா காந்தி பற்றிய பிளஸும் இருந்தது, நெகட்டிவும் இருந்தது. அதனால எல்லா மொழியிலும் வெற்றி பெற்றது காந்தி படம். அதே போல இளையராஜா படமும் தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், கன்னடம் ஆகிய பல மொழிகளில் அது மொழிமாற்றம் செய்யப்படும். அத்தனை ரசிகர்களுக்கும், அத்தனை மொழி ரசிகர்களுக்கும் அது பிடித்தமான முறையிலே விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் இருந்தால்தான் அந்த படம் சக்சஸ் ஆகும், வசூல். இதை கருத்தில் கொண்டு படமாக்க வேண்டும். இளையராஜா ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் ரொம்ப நன்னா இருக்குன்னு கைத்தட்டி உற்சாகப்படுத்தி பிளஸ் பாயிண்ட்களை மட்டும் படமாக்குவீர்களானால் அது முழுமையான இளையராஜா வாழ்க்கையாக இருக்காது. கிறிஸ்தவராக பிறந்த இளையராஜா எப்படி பாரத் ரத்னா ஆனார்? எப்படி அவருக்கு ராஜ்யசபாவிலே எம்பி சீட்டு வழங்கப்பட்டது? அவர் ஆன்மீகவாதியாக எப்படி ஆனார்? அவர் ஒரு ஞானி என்று சொல்கிறாரே ரஜினிகாந்த் ஏன்? இப்படி பல்வேறு விஷயங்களை அந்த படம் உள்ளே இறக்கி இருந்தால்தான் வெற்றி பெறும். இது நமது கருத்து. இயக்குனர் மணிரத்னத்துடன் தகராறு, இயக்குனர் பாலச்சந்தருடன் தகராறு, பாலச்சந்திரனுடனும் மணிரத்னமும் மோதல் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இளையராஜாவிடம் உதவியாளராக இருந்த ஏ ஆர் ரஹ்மான் இசையமைப்பாளரானார். அதான் உண்மை. இளையராஜா மட்டும் நேர்க்கு போக்குடன் அவர் தொடர்ந்து இசையமைத்துக் கொண்டிருந்தால் ஏ ஆர் ரஹ்மான் என்ற மாஸ்டர் உருவாகியிருக்க மாட்டார். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான புத்தம் புதிய தகவல்களுக்கு திரைக்கூத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.